அரசியல் கட்சிக்கான இலவச விமான பயணச்சீட்டு ரணிலின் அறிவிப்பு. யாழில் கணவன் முன்னே மனைவியின் விபரீத செயல். மருந்து கடை உரிமையாளரின் அடாவடி, காவல்துறையினரின் அதிரடி நடவடிக்கை யாழில் சம்பவம். ஸ்ரீலங்கா கடற்படை அதிகாரி மரணம், இந்தியாவிடம் கடும் எதிர்ப்பை வெளியிட்ட இலங்கை. ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் பிணை மனு தாக்கல், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இலங்கையில் நாளொன்றுக்கு காயங்களால் 32 பேர் மரணம். வவுனியா வைத்தியசாலையில் ஊசிக்கு பயந்து தப்பியோடிய நபர் சடலமாக மீட்பு. 497 மதிப்பெண்கள் எடுத்தும் விழாவுக்கு அழைக்காத விஜய், காரணம் தெரியாமல் கண்ணீருடன் மாணவி. நாடாளுமன்றத்தை அதிர வைத்த இந்து மத விவகாரம், மோடி ராகுலிடையே காரசார விவாதம். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வெடித்த பாரிய போராட்டம். அதிகரிக்கும் போர் பதற்றம், சவுதி அரேபியா விடுத்துள்ள அறிவுறுத்தல். 2 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசிய வடகொரியா, கொரிய தீபகற்பத்தில் பதற்றம். 2024 லங்கா பிரீமியர் லீக், தம்புள்ளை அணியை வீழ்த்தி கண்டி அணி அபார வெற்றி. சர்வதேச நாணய நிதியத்திடம் மாற்று யோசனையை முன்வைக்கும் அரசியல் கட்சிக்கு இலவச விமான பயணச்சீட்டு வழங்க தயார் என அதிபர் ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். அத்தோடு நாட்டை மீட்டு எடுப்பதற்கு தற்பொழுது செல்லும் பாதையை விடவும் மாற்று கொள்கைகள் இருந்தால் அவ்வாறான விடயங்களை சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு மாற்றுக் கொள்கைகளை முன்வைக்கும் அரசியல் கட்சிகளுக்கு விமான பயணச்சீட்டு மற்றும் தங்குமிட வசதிகள் அரசாங்கத்தின் செலவில் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகள் முன்வைக்கும் மாற்று யோசனை திட்டங்கள் சிறந்தவை என்றால் அவற்றை நாடாளுமன்றில் சமர்ப்பித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம் என ரணில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தொடர்ந்து பழைய அரசியலில் ஈடுபட முடியாது எனவும் மற்றும் இப்பொழுது எடுக்கும் தீர்மானங்கள் எதிர்காலத்தை பாதிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் கணவன் கண்முன்னே தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கூழாவடி மேற்கு ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த கதீஸ்வரன், நிலாஜினி, லகிதா என்ற 3 பெண் பிள்ளைகளின் தாயாரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிரிழந்த குறித்த பெண்ணின் கணவர் சுவிஸில் வசித்து வருகின்ற நிலையில் அவருடன் கடந்த 24ஆம் தேதி காணொலி அழைப்பில் கதைத்துக் கொண்டிருந்த வேளை இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த பெண் கணவனின் கண் முன்னே தவறான முடிவெடுத்த நிலையில் கணவன் அயல் வீட்டவருக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தியதை அடுத்து அயல் வீட்டார்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இந்த நிலையில் அங்கு சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததை அடுத்து சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதோடு உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மருந்தகம் ஒன்றை சோதனையிடச் சென்ற அரச உத்தியோகத்தர்கள் இருவரை பூட்டி வைத்த கடை உரிமையாளரை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று யாழ்ப்பாணம் இராமநாதன் வீதியில் கலட்டி சந்தியில் உள்ள மருந்தகம் ஒன்றிலேயே இடம்பெற்றுள்ளது. சுகாதார அமைச்சகத்தின் உணவு கட்டுப்பாடு நிர்வாக பிரிவு உத்தியோகத்தர்கள் இருவர் மருந்தகத்தின் அனுமதி தொடர்பாக மருந்தகம் ஒன்றை சோதனையிடச் சென்றுள்ளனர். சோதனையில் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கும் போது அதிகாரிகளை கடை உரிமையாளர் மருந்தகத்திற்குள் வைத்து பூட்டி அச்சுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு அரசு அதிகாரிகளால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் அனுமதியின்றி மருந்து விற்பனையில் ஈடுபட்டமை மற்றும் அரசு உத்தியோகத்தர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் கீழ் கடை உரிமையாளரை கைது செய்துள்ளனர். மேலும் சந்தேக நபரை யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணை நடத்தும் காவல்துறையினர் விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்ய முயன்ற ஸ்ரீலங்கா கடற்படை அதிகாரி ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இந்தியாவுக்கு தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்தியாவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் சேனக செனவிரத்ன இது தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ். ஜெயசங்கருக்கு அறிவித்ததுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சரையும் புதுடில்லியில் சந்தித்து பேசினார். அத்துடன் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இருந்து தூதரக அதிகாரி ஒருவரை அழைத்து கடற்படை அதிகாரியின் மரணம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் கருத்தை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 25ஆம் தேதி யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை பிடிக்கச் சென்ற கடற்படை வீரர் இந்திய மீனவர்களின் தாக்குதலில் உயிரிழந்தமை தெரிந்தது.
கொழும்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவின் விசாரணை ஜூலை 4ஆம் தேதிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்ற வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட தண்டனையை சவால் செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளார். இந்த பிணை மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜ முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஜூலை 4ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு தலைமை சட்ட ஆலோசகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தெமட்டகொடையில் கடத்தப்பட்ட பின்னர் பாதிக்கப்பட்ட அமில பிரியங்கவை அச்சுறுத்தல், தாக்குதல் உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகளில் கிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டார். கிருணிகா பிரேமச்சந்திர இந்த வழக்கில் 9வது குற்றவாளி. மேலும் அவர் குற்றமற்றவர் என்று ஒப்புக்கொண்டதால் அவருக்கு எதிரான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் தொடரப்பட்டன. மேலும் நீதிமன்றம் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது 20,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இலங்கையின் சுகாதார அதிகாரிகளால் வெளியிடப்பட்டுள்ள தரவுகளின்படி ஒவ்வொரு நாளும் குறைந்தது 32 பேர் ஏதோ ஒரு காரணத்தினால் காயங்களுக்கு உள்ளாகின்றனர். இதன் காரணமாக வருடாந்தம் சுமார் 12,000 பேர் உயிரிழக்கின்றனர். இலங்கையில் ஜூலை 1 முதல் 7 வரையில் தேசிய காயம் தடுப்பு வாரம் நினைவு கூறப்படுகின்ற நிலையிலேயே இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. தகவல்களின்படி காயங்கள் காரணமாக வருடாந்தம் 1 மில்லியனுக்கும் அதிகமான இலங்கையர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றனர். இது சனத்தொகையில் 5% பகுதியினரை பாதிக்கும் விடயமாகும். காயங்கள் உயிரிழப்புகளை விளைவிப்பது மட்டுமல்லாமல் குடும்பங்கள் மற்றும் சுகாதார அமைப்பு மீது கணிசமான பொருளாதார சுமையையும் சுமத்துவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் இலங்கையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் 10வது முக்கிய காரணங்களில் காயங்களும் உள்ளடங்கியுள்ளன. கடுமையான காயங்கள் அல்லது அவற்றின் சிக்கல்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளிடையே இறப்பு விகித அதிகரிப்புக்கு கணிசமான பங்கை வகிக்கின்றன என்றும் சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து தப்பியோடிய நபர் வீதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கோவில் புதுக்குளம் ராணிமில் வீதி சந்தி பகுதியில் 29ஆம் தேதி இரவு குறித்த சடலம் மீட்கப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் வவுனியா ஆச்சிபுரம் பகுதியை சேர்ந்த லியோசிஸ் டெல்சன் என்பவர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் ஊசி போடுவதற்கு பயந்து வைத்தியசாலையில் இருந்து விடுகை பெறாது இரவு தப்பி வீடு நோக்கி சென்றுள்ளார்.
இந்த நிலையில் வவுனியா கோவில் புதுக்குளம் ராணிமில் சந்தியில் மரணமடைந்த நிலையில் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற போலீசார் அந்த சடலத்தை மீட்டனர். வீதியில் சென்ற வாகனம் குறித்த நபர் மீது மோதி விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் இதன் காரணமாகவே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து வவுனியா போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் ஆகியோர் இது குறித்த மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் 3வது இடம் பிடித்த மாணவியை விஜய் கல்வி விருது வழங்கும் விழாவுக்கு அழைக்கவில்லை என்று புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களை தொகுதி வாரியாக அழைத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் கல்வி விருது வழங்கும் விழா கடந்த 28ஆம் தேதி நடைபெற்றது. இந்த விழாவில் மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஊக்கத்தொகைகளை அக்கட்சியின் தலைவர் விஜய் வழங்கினார். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த மாணவிக்கு மாநில அளவில் 3வது இடம் பெற்றும் அவருக்கு விஜய் வழங்கும் கல்வி விருது விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதுகுறித்து மாணவி கூறுகையில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் புகைப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் நான். 497 மதிப்பெண்கள் எடுத்துள்ளேன். பள்ளி மற்றும் மாவட்டத்திலும் முதலிடம் பெற்றேன். மாநில அளவில் 3வது இடம் பெற்றுள்ளேன். தேர்வு முடிவுக்கு பின்பு எனது தந்தைக்கு போன் அழைப்பு வந்தது. அப்போது விஜய் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது என்று கூறினார். இதனால் நாங்கள் மகிழ்ச்சியில் இருந்தோம். விஜயிடம் அப்பாயின்மெண்ட் கிடைத்தவுடன் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் என்றார்கள். ஆனால் எங்களுக்கு 10 நாட்களாகியும் எந்த தகவலும் பெறவில்லை. பின்னர் நாங்கள் போன் செய்து கேட்டதற்கு ரிஜெக்ட் ஆகிவிட்டீர்கள் என்றார்கள். எதனால் என்னை ரிஜெக்ட் செய்தார்கள் என தெரியவில்லை என்றார். நாடாளுமன்றத்தில் இந்து மதம் குறித்து ராகுல் காந்தி பேசியதும் அதற்கு பிரதமர் மோடி பதிலளித்ததும் மக்களவையை அதிர வைத்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நீட் தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தன. ஆனால் அதனை சபாநாயகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் இன்று ராகுல் காந்தி மக்களவையில் இந்து மதம் குறித்து பேசியதும் அதற்கு பிரதமர் மோடி பதில் அளித்ததும் அதன் பின்னர் பாஜக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாலும் மக்களவையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அப்போது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நம்முடைய சிறந்த மனிதர்கள் வன்முறை இல்லாத பயத்தை முடிவுக்கு கொண்டு வருதல் பற்றி பேசியுள்ளார். மேலும் தங்களை இந்துக்கள் என அழைத்துக் கொள்பவர்கள் வன்முறை பொய்களை மட்டுமே பேசுகிறார்கள். இவர்கள் அனைத்து இந்துக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதில்லை. அவர்கள் எந்த வகையிலும் இந்துக்கள் அல்ல என்று ராகுல் காந்தி பேசியுள்ளார்.
பிரான்ஸ் தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி ஆளும் கட்சிக்கு எதிராக வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்சில் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை அறிவித்ததுமே ஜனாதிபதியின் இந்த முடிவு அவருக்கே எதிராக திரும்பலாம் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அவர்கள் கணித்தது போலவே தேர்தலில் முதல் சுற்று முடிவுகள் ஆளும் கட்சிக்கு எதிராக அமைந்துள்ளன. எதிர்பார்த்தது போலவே வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ளது. அத்துடன் மேக்ரான் கட்சிக்கு இரண்டாம் இடம் கூட கிடைக்கவில்லை, மூன்றாம் இடம்தான் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் வலதுசாரியின் வெற்றிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் கடைகளின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்குவதும் தீவைப்பு சம்பவங்களுமாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறை வெடிக்க பேரணியில் ஈடுபட்டவர்களை கலைக்க போலீசார் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வலதுசாரியினர் ஆட்சியை கைப்பற்றுவதை தடுக்க என்ன செய்வது என்ற யோசனையில் பிற கட்சிகள் இறங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. காரணம் யாதெனில், பிரான்சில் முதல் கட்ட தேர்தலில் அதிக வாக்குகளை பெறும் இரண்டு கட்சிகளுக்கு இடையில் தான் இரண்டாவது கட்ட போட்டி நடைபெறும். இதனால் மேக்ரான் கட்சி போட்டியிட வாய்ப்பில்லை. ஆகவே சில கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை பதவி விலகச் செய்து அதன் மூலம் வலதுசாரியினரை வெற்றி பெறச் செய்ய விடாமல் தடுக்க திட்டங்கள் தீட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லெபனானில் வசிக்கும் தனது நாட்டின் குடிமக்கள் அனைவரும் உடனடியாக வெளியேறும்படி சவுதி அரேபியா அறிவுறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் காசா போர் கடந்த 8 மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் காசாவுக்கு ஆதரவாக லெபனானில் உள்ள கிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் செயல்படுகின்றனர். இவர்கள் இஸ்ரேல் எல்லைப் பகுதிகளில் அடிக்கடி தாக்குதலில் ஈடுபடுகின்றனர். மேலும் இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளை ஆக்கிரமிக்கப் போவதாகவும் கிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே லெபனானில் உள்ள கிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்களையும் முழுமையாக ஒழிக்க இஸ்ரேல் உறுதியளித்துள்ளது. இதனால் அங்கு போர் பதற்றம் நிலவுவதை அடுத்து சவுதி அரேபியா இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது. வடகொரியாவின் திடீர் ஏவுகணை தாக்குதல் கொரிய தீபகற்பத்தில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. தென்கொரியாவுடனான உறவுகளை சீர்குலைக்கும் நோக்கில் வடகொரியா திங்கட்கிழமை 2 ஏவுகணைகளை ஏவியுள்ளது. முதல் ஏவுகணை ஒரு குறுகிய தூர ஏவுகணை அதிகாலை வேளையில் ஏவப்பட்டது. 10 நிமிடங்கள் கழித்து தென்கொரியாவின் இராணுவம் இரண்டாவது அடையாளம் காணப்பட்டதாக ஏவுகணையை கண்டறிந்தது. தென்கொரியா தனது கண்காணிப்பை வலுப்படுத்தி அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுடன் தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளது. வடகொரியாவின் அரசு ஊடகங்கள் இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை. இது கடந்த வாரம் பல தலைகளை கொண்ட ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்ததாக பியோங்யாங் உரிமை கோரியிருந்த நிலையில் தற்போது ஏவுகணை தாக்குதல் நடந்துள்ளது. ஆனால் வடகொரியாவின் இந்த ஏவுகணை தாக்குதலை தென்கொரியா அப்போது மறுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
வடகொரியாவின் அதிகரித்த ஏவுகணை சோதனைகள் மற்றும் தென்கொரிய செயல்பாட்டாளர்களின் துண்டு பிரசுரங்களுக்கு எதிராக குப்பை பலூன்கள் மூலம் பழிவாங்குதல் ஆகியவை பதற்றத்தை அதிகரித்துள்ளன. 2024ஆம் ஆண்டுக்கான லங்கா பிரீமியர் லீக் தொடரின் முதலாவது போட்டியில் கண்டி பெல்கன்ஸ் அணி 6 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. லங்கா பிரீமியர் லீக் தொடர் நேற்றைய தினம் ஆரம்பமான நிலையில் முதல் போட்டியில் தம்புள்ளை சிக்சர் மற்றும் கண்டி பெல்கன்ஸ் அணிகள் மோதின. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற கண்டி அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய தம்புள்ளை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 179 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. தம்புள்ளை அணி சார்பில் ஜமிந்து விக்ரமசிங்க 62 ஓட்டங்களையும் மற்றும் மார்க் ஜெப்மேன் 91 ஓட்டங்களையும் ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொண்டனர். கண்டி பெலகன்ஸ் அணி சார்பில் பந்து வீச்சில் தசுன் சானக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதற்கமைய 180 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய கண்டி அணி 17.2 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. கண்டி அணி சார்பில் தினேஷ் சந்திமால் அதிகபட்சமாக 65 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். ஆட்டமிழக்காமல் துடுப்பெடுத்தாடிய ஏஞ்சலோ மேத்யூஸ் 37 ஓட்டங்களையும் மற்றும் தசுன் சானக 46 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர்.